Hi friends, welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஆறாவது நாளுக்கான உணவு முறை உடற்பயிற்சியை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். பட் அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம சேலஞ்சுடைய ஸ்பான்சர்ஸ் எல்லாம் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanjavur arts and management Bharat college M D Punitha Ganesan அம்மா அவங்க. அடுத்ததா Chennai Ekkaduthangal Sunbath water heater company H Ashok அண்ணா, முத்துச்சிதறல் மாத இதழுடைய ஃபவுண்டர் அண்ட் எடிட்டர் திரு ராஜ்குமார் அப்பா, Chennai D studio camera rental house S L Jayan அண்ணா. இவங்க எல்லாருமே தான் இந்த சேலஞ்சில் வின் பண்ண போறவங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய வெற்றிக்கான இலக்கை தொடுறதுக்கு கரெக்டாக இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் வந்து வின் பண்ணுறா, யார் அவ்வளோ அதிகமாக குறைச்சது அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாத்துக்குமே முப்பத்தி ஒன்று வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அண்டு உங்களுடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் தெரியும். ஸோ நல்ல ரிசல்ட்டாக இருக்கணும். அதுக்கு உங்களுடைய முயற்சியை வந்து கைவிடாமல் நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எல்லாருமே சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க உணவு முறைக்குள்ளே போகலாம். காலையில் நாம் எப்போ போல் எழுந்துட்டு நாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஜீரக தண்ணியோ இல்லை அதை விட வெயிட், அதாவது பெஸ்ட் வெயிட் லாஸ் ட்ரிங்க்கோ நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். எவ்வளோ நேரம் செய்யறது அப்படின்னா நல்லா வேர்க்கிற அளவுக்கு செய்யணும். ஒரு ஒரு மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு மணி நேரமும் ஹெவியாக பண்ணீங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அண்ட் இது என்னால் பண்ண முடியாது அப்படின்னா வாக்கிங் எல்லாராலையுமே முடியும். ஸோ நல்லா ஸ்பீடு வாக்கிங்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா நடங்களேன், சூப்பராக வெயிட் லாஸ்க்கு உதவியாக இருக்கும். அந்த அது கூட ஒரு அஞ்சு நிமிஷமாவது உடற்பயிற்சி பண்ணுங்கள். இது கூடவே காலை உணவுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஒரு லிட்டராவது குடிச்சு முடிச்சிருக்கணும். காலையில் ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோதுமை உப்புமா ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, நம்ம வந்து தேங்காவை கொதிக்க வைக்க போகிறது கிடையாது இல்லையா? ஸோ தேங்காய் சட்னி நீங்கள் எடுத்துக்கலாம், கார சட்னி எடுத்துக்கலாம், நேர்க்க வச்ச சாம்பார் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி அது சைட் டிஷ் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு மதிய உணவுக்குள்ளே பசிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கணும். காய்கறி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் எடுத்துக்கலாம். எதுவுமே வந்து நம்மளுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணாத ஐட்டமாக இருக்கணும். அண்டு கூடவே ஒன்றரை லிட்டர் தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிருங்க, சரிங்களா? அதோட மத்தியானம். அடுத்தது மத்தியானம் பார்த்தீங்கன்னா நிறைய வெஜிடபிள் போட்டு கொஞ்சமாக நெய் விட்ட வெஜிடபிள் ரைஸ், அதாவது பிரிஞ்சி சொல்லுவோம்ல, காய்கறி பிரிஞ்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் கப்பை விட குறைவாக அரிசி இருக்கலாம், பட் ஒரு கப்பு காய்கறி இருக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கு நிறைய காய்கறி சேர்றதுனால அண்ட் வயிறும் நம்மளுக்கு ஃபில் ஆகிடும். இதுக்கு நீங்கள் உங்களுடைய சைட் டிஷ், அதாவது கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, புதினா இந்த மாதிரி ஏதாவது ஒரு துவையல், அப்புறம் ரைத்தா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சுது அப்படின்னா எப்பவும் போல் சொல்கிறது தான், நீங்கள் மோராக எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கலாம். அண்ட் லெமனை வந்து ஜூஸ் போட்டுட்டு சால்ட் போட்டு ஒரு பச்சை மிளகாய் இடித்து லைட்டாக தட்டிட்டு அதை சுற்றி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒன்றரை லிட்டர் தண்ணியாக எடுத்துக்கலாம். அண்ட் ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்டு கண்டிப்பாக ஈவினிங் வந்து நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு வெயிட் லாஸ்க்கு உதவி பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய பிரச்சனை என்னென்னா, எனக்கு தூங்குறதுக்கு ரெண்டு மணிக்கிட்ட ஆகிடுது நைட்டு. ஏன்னா எல்லாருக்கும் ஏன்னா நிறைய பேர் வந்து கோச்சிக்கவும் செய்கிறீங்க, சில பேர் எனக்கு நீங்கள் ரிப்ளைவே பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இந்த ஒன் மந்த்துமே என்னுடைய தூக்கம் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது ரெண்டு மணி ஆகிடுது எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிவிட்டு முடிச்சு தூங்குறதுக்கு. ஸோ நான் இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தூக்கம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு எட்டு மணி நேரம் தூக்கம்னு சொல்கிறல, அது ஒரு ஏழு மணி நேரம் ஆறு மணி நேரமாவது கண்டிப்பாக இருக்கணும். தூக்கம் வந்து அதிகம் தூங்குனாலும் நம்மளுக்கு வெயிட் போடும், தூக்கம் வந்து குறைவாக இருந்தாலும் நம்மளுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகாது. ஸோ சரியான தூக்கம் நம்மளுக்கு இருக்கணும். அதனால டயட் நான் இருக்கேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அது கூடவே வந்து உங்களுடைய தூக்கமும் சரியாக இருக்கணும். அதுக்காக தான் ஏழு மணிக்கு உணவு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது. ஒன்பது மணிக்கு உங்களுக்கு தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இடையில கண்டிப்பாக நம்மளுக்கு பசிக்க தான் செய்யும். ஸோ நீங்கள் நேரத்துக்கு தூங்கிடுங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய இரவு உணவு. அடுத்து இரவு உணவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. அது காய்கறி இட்லியாகவும் இருக்கலாம், இல்லை நார்மல் இட்லியாகவும் இருக்கலாம். சைட் டிஷ் அதிக எண்ணெய் இல்லாததாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நல்லா நாட்டு சர்க்கரை கலந்த பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் நம்மளுடைய இரவு உணவு. இதுக்கப்புறம் உங்களுக்கு பசிச்சுது, பசிக்கிற மாதிரி உணர்வு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக தண்ணி மட்டும் தான் குடிக்கணும். இப்போ வாங்க நம்மளுடைய உடற்பயிற்சிக்குள்ளே போகலாம்.
எப்பவும் போல் நாம் ஃபஸ்ட்டு ஸ்லோ ஜாகிங் ஆரம்பிக்கலாம். என்னடா டெய்லி இதையே சொல்கிறீங்க ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து விதவிதமாக பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கிறதுக்கு எந்த உடற்பயிற்சி முக்கியமோ அதை தான் செய்கிறதுக்கு பார்க்கணும். ஸோ நான் நம்மளுடைய உடல் முழுக்க குறைக்கிறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்குமோ அதை உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு ஈஸியான முறையில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். சரிங்களா? அடுத்தது ஸ்பீட் ஜாகிங். இது ரெண்டுமே நீங்கள் அஞ்சு அஞ்சு நிமிஷம் முடித்த பிறகு ஜம்பிங் ஜாக்ஸ். ஜம்பிங் ஜாக்ஸும் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் சைஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ தைஸ் பெருசாக இருக்குது, பட்டக்ஸ் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு குறைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஜம்பிங் ஜாக்ஸு, ஸ்பாட் ரன்னிங் இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? நாம் ஜம்பிங் ஜாக்ஸும் அஞ்சு நிமிஷம் முடித்த பிறகு அதாவது நாம் நம்மளுடைய கைகளை கீழே கொண்டு போய் இப்படி தரையில் வச்சு கையாலேயே நடக்கணும். நம்மளுடைய முட்டி வளையக்கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் இப்படி ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் இருந்துட்டு அப்படியே திருப்பி பேக் சைடில் நீங்கள் நடந்து வரணும். கைகளாலேயே நிமிர்ந்துட்டு திருப்பி கீழே குனிஞ்சு இப்படி கைகளாலேயே நடந்து போகணும்.
போய் நீங்கள் பிளாங்க் ஃபுல் பிளாங்க் பொசிஷனில் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருப்பி அப்படியே பேக் சைடு நடந்து வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்மளுடைய பேக்கு அண்டு தைஸு அண்டு இடுப்பு பகுதி எல்லாமே சூப்பராக குறையும். சரிங்களா? ஃபிஃப்டி முடியாட்டி ஒரு பத்து குறைச்சி நாற்பதாவது பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய உடலுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு லேட்டாக குறைக்கிறதுக்கு என்னோடது அதுதான். நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதை வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணி சீக்கிரமாக குறைச்சிக்கலாமே அந்த மாதிரி தோணும். ஸோ அந்த இதை முடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால் முடிஞ்ச அளவுக்கு அகலப்படுத்திக்கிட்டு நீங்கள் ஆப்போசிட் கால் ஆப்போசிட் கை மாற்றி மாற்றி டச் பண்ணணும். நான் ஸ்பீடாக பண்ணுறேன், உங்களால் எந்த மாதிரி முடியுமோ நீங்கள் அப்படி பண்ணலாம். ஸ்லோவாக தான் முடியும்னா ஸ்லோவாக பண்ணுங்கள். திரும்பி உங்களுடைய கைகளை பார்க்கணும். அதையும் முடித்த பிறகு நீங்கள் இப்படி நல்லா ஸ்டடியாக நின்றுக்கிட்டு சப்போர்ட் எதுவும் பிடிக்க வேண்டாம். இப்படி உங்களுடைய காலை மேலே ஹையாக தூக்கி மொல்லமாக கீழே இறக்கணும். ஸோ இப்படி ஹைட்டாக தூக்கணும், மொல்லமாக கீழே இறக்கணும். இது நம்மளுடைய இடுப்பு பகுதி அண்ட் தொடையுடைய சைடு பகுதி, தொடையுடைய உள்பகுதி இதெல்லாம் குறையிறதுக்கு சூப்பராக உதவியாக இருக்கும். அண்ட் செய்யும் போது ஜாலியாக இருக்கும். நல்லா நம்மளுடைய உடம்பு வந்து ஸ்ட்ராங் ஆகுங்க. எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஒல்லியாக இருக்கேன் நான், நான் எக்ஸசைஸ் பண்ணலாமா, இன்னும் நான் ஒல்லியாக திரும்ப இழைச்சி போயிடுவேனா அப்படிலாம் நினைக்காதீங்க. நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு இருந்தால் அது கரைய போகுது. சரிங்களா? ஸோ ஒல்லியாக இருக்கேன் நான் எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்காதீங்க. ஒல்லியாக இருந்தாலும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணால் உங்களுடைய உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்காகவாவது நாம் டெய்லி நம்மளால் முடிஞ்ச உடற்பயிற்சியை பண்ணுறது நல்லது. ஸோ இதுவுமே நம்ம ஒரு காலுக்கு இருபத்தஞ்சி முறை, ரெண்டு காலும் ஐம்பது முறை முடிச்சுட்டு நம்மளுடைய கால்களை முடிஞ்ச அளவுக்கு ஹைட்டாக தூக்கி அந்த கையை டச் பண்ணணும். சரிங்களா? இதுவுமே நீங்கள் ஒரு காலுக்கு இருபத்தஞ்சி முறை கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபிஃப்டி முறை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு ஒரே டயத்தில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பதினஞ்சு முறை பதினஞ்சு முறை பண்ணுங்கள். திருப்பி பதினஞ்சு முறை பதினஞ்சு முறை பண்ணுங்கள். சரிங்களா? அதையும் முடித்த பிறகு கால் முடிஞ்ச அளவுக்கு அகலப்படுத்திக்கிட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுடைய காலை அகலப்படுத்திக்கலாம். ஸோ கையை வந்து இப்படி சைடு வாக்கில் கொண்டு போய் கீழே இப்படி தொங்குது பாருங்கள் கை, அது வந்து உங்களுடைய பாதத்தை டச் பண்ணுற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணணும். சரிங்களா? அப்போனா தான் நம்மளுக்கு இந்த சைடு நம்மளுடைய இடுப்பு வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இதனால் நம்மளுடைய இடுப்பு பகுதி நல்லா குறையும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஃபோர் கேஜி வெயிட் லாஸ் ஆயிருக்கு. அண்டு இன்ச் லாஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லாவே ஆயிருக்கு. என்னுடைய ட்ரெஸ்ஸை வந்து நல்லா லூஸ் ஆயிருக்கு. அண்டு ரொம்ப பத்தவே பத்தாது, இதை போடவே முடியாது, யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்ச ட்ரெஸ்ஸு வந்து இப்போ போட முடியுது.
ஸோ வந்து எனக்கு குறைஞ்சிருக்கு, ஸோ இன்ச் லாஸ் தெரியுது அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ இதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணும்போது நம்ம ஈஸியாக நான் நினச்ச வெயிட்டை நான் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி தான் நிறைய சிஸ்டர்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதுவும் ரெண்டு சைடு இருபத்தஞ்சு முறை இருபத்தஞ்சு முறை முடித்த பிறகு பட்டர்ஃப்ளை. எது வந்து நான் இன்னும் அதாவது என்ன சொல்கிறது, பிஃபோர் மேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு முட்டியும் தரையில் படும் சைடில். ஸோ அந்த அளவுக்கு நான் இதை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டு நம்ம திருப்பி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் பட்டர்ஃப்ளை மாதிரி அந்த சிறகடிக்கிற மாதிரி பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நம்மளுடைய இடுப்பு பகுதி அந்த தொடை பகுதியெல்லாம் நல்லாவே குறையும். சரிங்களா? இதுவுமே நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு நூறு எண்ணுங்க, அது வரைக்கும் பண்ணுங்க. அடுத்து காலை முடிஞ்ச அளவு அகலப்படுத்திக்கிட்டு உங்களுடைய கைகளை மாற்றி மாற்றி, அதாவது ஆப்போசிட் கால் ஆப்போசிட் கை நீங்கள் டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டச் பண்ணும்போது இதுவுமே நம்மளுடைய இடுப்பு பகுதியை நல்லா குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இதுவும் இருபத்தஞ்சி முறை இருபத்தஞ்சி முறை டோட்டலாக நீங்கள் ஐம்பது முறை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கைகளை இப்படி தலைக்கு மேலே கொண்டு வந்து ஆப்போசிட் கையை வந்து ஆப்போசிட் கால் இப்படி கொஞ்ச நேரம் பிடிச்சி கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு திருப்பி இந்த சைடு அப்படியே மாற்றி நம்மளுடைய நெத்தி வந்து அந்த முட்டியை தொடணும். சரிங்களா? அப்போனா இடுப்பு பகுதி நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இடுப்பு வலி இருந்தாலும் நம்மளுக்கு சரியாகும், இன்னொன்று இடுப்புமே நல்லா குறையும். சரிங்களா? இது வந்து அந்த சைடு ஒரு டென் டைம்ஸ், இந்த சைடு ஒரு டென் டைம்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு திருப்பி ஒரு டென் டென் டைம்ஸ் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது நம்மளுடைய உடம்பு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்னு நம்ம மைண்டுக்கு தெரியும் போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நம்மளுடைய இடுப்பு பகுதிக்காக நம்ம பார்க்குறோம்ல. ஸோ நீங்கள் வந்து எந்த ஏரியா, அதாவது எந்த பார்ட் வந்து நம்மளுடைய உடலில் வந்து குறைக்கணும், அதிகமாக குறைக்கணும், அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான உடற்பயிற்சி நீங்கள் டெய்லி பண்ணுங்கள். கூடவே சேர்ந்து ஜம்பிங் ஜாக்ஸ் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது நம்மளோட ரெண்டு கைகளையும் கொண்டு வந்து இப்படி பாதத்தை இறுக்கி பிடிச்சி நம்மளுடைய நெத்தியை முட்டியை தொடணும். சரிங்களா? இது ஒரு ten times ten times first செட்டுக்கு, அப்புறம் ரெண்டாவது செட்டுக்கு ஒரு டென் டைம்ஸ் டென் டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே நீங்கள் டெய்லி பண்ணும்போது உங்களுடைய உடம்பு எப்போவுமே நெத்தியும் முட்டியும் டச் பண்ணுறதுக்கு ரொம்ப வளைஞ்சு கொடுக்கும், உடம்பு ஏறாது. ஏறுனா தானே நம்மளால் தொட முடியாது. நீங்கள் டெய்லி இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எப்படி ஏறும் உடம்பு? ஏறவே ஏறாது இல்லை. ஸோ நீங்கள் இது எல்லாமே டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணவே டைம் இல்லைனா கூட இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ்லாம் கொஞ்சம் நேரமாவது பண்ணிவிடுங்க. ஸோ அடுத்து ஸ்கிப்பிங்கு. ஸ்கிப்பிங் வந்து முட்டி வலி இருக்கிறவங்க, நடுமுதுகு எலும்பு வலிக்கிறவங்க, சில பேருக்கு பார்த்திங்கன்னா இதய பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து எது உங்களுடைய உடலுக்கு செட் ஆகுதோ, எது உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். சரிங்களா? இதையும் முடித்த பிறகு சவாசனா. உங்களுடைய உடல்லேருந்து கைகளும் கால்களும் எந்த அளவுக்கு தள்ளி இருந்தால் உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கோ அந்த அளவுக்கு தள்ளி வச்சுக்கிட்டு நீங்கள் நார்மலாக விட்டு இழுக்கிற மூச்சை மட்டும் கவனிக்கணும். மனசில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கணும். நைட்டில் வந்து எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நைட்டு தூங்கும் போது தான் என்னென்னவோ மனசில் தோணுது, மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சவாசனா பொசிஷனில் இருந்து உங்களுடைய மனசுலேயும் சரி உங்களுடைய எண்ண ஓட்டங்களும் சரி நல்லதை மட்டுமே நினச்சி நல்ல விஷயங்களை மட்டும் உங்களுடைய கற்பனையில் கொண்டு வந்து பாருங்களேன். இந்த மாதிரி நான் அதாவது நம்மளுடைய கால் நல்லா ரிலாக்ஸ் ஆகுது, நம்மளுடைய உடல் வலி எல்லாமே போயிட்டு நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கோம், நம்ம வந்து இனிமேல் எப்போவுமே ஃபிட்டாக தான் இருப்போம், கண்டிப்பாக நம்மளால் எல்லா வேலைகளும் எந்த கஷ்டமும் இல்லாமல் ரிலாக்ஸாக சூப்பராக செய்ய முடியும், நம்ம உடம்புல எந்த விதமான நோய்களும் இனிமேல் வராது, இருக்கிற நோய்களும் போயிடுச்சு அப்படின்னு நல்ல விஷயங்களை மட்டும் நினச்சி நீங்கள் நைட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு சூப்பராக ரிலாக்ஸாக தூக்கம் வரும். அதுக்கப்புறம் கைகளை நல்லா தேய்ச்சி அந்த சூடை கண்ணில் வச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையை மெல்லமாக திறந்து பார்க்கணும். அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.